அன்பென்ற மழையிலே அகிலங்கள் நனையவே அதிரூபன் தோன்றினானே. வைக்கோலின் மேலொரு வைரமாய் வைரமாய் வந்தவன் மின்னினானே.
Hallelujah. We thank you. சேர்ந்து நன்றி சொல்லுங்க. புதிய வாழ்வை நமக்கு தந்தவர், புதிய துவக்கத்தை தந்தவர். சோர்ந்து போய் இருக்கிறீர்களா? இப்பொழுதே கர்த்தர் உங்களுக்கு புதிய காரியங்களை செய்கிறார். கடந்த ஆண்டு முழுவதும் நம்மை உண்மையாய் நடத்தினவர் இந்த புதிய ஆண்டை நமக்கு தந்திருக்கிறாரே. சேர்ந்து பாடுவோமா? புது வாழ்வு தந்தவரே, புது துவக்கம் தந்தவரே, புது வாழ்வு தந்தவரே, புது துவக்கம் தந்தவரே, நன்றி உமக்கு நன்றி முழு மனதுடன் சொல்கின்றோம். நன்றி உமக்கு நன்றி மன நிறைவுடன் சொல்கின்றோம். சொல்லுங்க, நன்றி நன்றி உமக்கு நன்றி முழு மனதுடன் சொல்கின்றோம். நன்றி உமக்கு நன்றி மன நிறைவுடன் சொல்கின்றோம். பிள்ளைகளை மறவாமல் ஆண்டு முழுவதும் போஷித்தீரே. உம் பிள்ளைகளை மறவாமல் ஆண்டு முழுவதும் போஷித்தீரே. குறைவுகளை கிறிஸ்துவுக்குள் மகிமையில் நிறைவாக்கி நடத்தினீரே. என் குறைவுகளை கிறிஸ்துவுக்குள் மகிமையில் நிறைவாக்கி நடத்தினீரே. அதற்கு நன்றி உமக்கு நன்றி முழு மனதுடன் சொல்கின்றோம். நன்றி உமக்கு நன்றி மன நிறைவுடன் சொல்கின்றோம். நன்றி உமக்கு நன்றி முழு மனதுடன் சொல்கின்றோம். நன்றி உமக்கு நன்றி மன நிறைவுடன் சொல்கின்றோம்.
முந்தினதை யோசிக்காமல் பூர்வமானதை சிந்திக்காமல், முந்தினதை யோசிக்காமல் பூர்வமானதை சிந்திக்காமல் புதியவைகள் தோன்றச் செய்தீர், சாம்பலை சிங்காரமாக்கி விட்டீர். புதியவைகள் தோன்றச் செய்தீர், சாம்பலை சிங்காரமாக்கி விட்டீர். அதற்கு நன்றி உமக்கு நன்றி, முழு மனதுடன் சொல்கின்றோம். நன்றி உமக்கு நன்றி, மனநிறைவுடன் சொல்கின்றோம். நன்றி உமக்கு நன்றி, முழு மனதுடன் சொல்கின்றோம். நன்றி உமக்கு நன்றி, மனநிறைவுடன் சொல்கின்றோம். நன்மை வருமா என்று நாங்கள் எதிர்பார்த்து நின்ற நாட்களை நினைத்து பார்க்கிறோம். ஏந்தி நின்ற எங்கள் கரங்களை இன்றைக்கு கொடுக்கும் கரங்களாய் மாற்றி வைத்திருக்கிறீரே, இதற்கு எப்படி அப்பா நன்றி சொல்வோம்? Yes, we thank you, Lord. கண்ணீருடன் விதைத்ததெல்லாம் கம்பீரத்தோட அறுக்கச் செய்தீர். கண்ணீருடன் விதைத்ததெல்லாம் கம்பீரத்தோட அறுக்கச் செய்தீர். ஏந்தி நின்ற கரங்களெல்லாம் கொடுக்கும் கரங்களாய் மாற்றி விட்டீர். ஏந்தி நின்ற என் கரங்களையே கொடுக்கும் கரங்களாய் மாற்றி விட்டீர். நன்றி உமக்கு நன்றி, முழு மனதுடன் சொல்கின்றோம். நன்றி உமக்கு நன்றி, மனநிறைவுடன் சொல்கின்றோம். நன்றி உமக்கு நன்றி, முழு மனதுடன் சொல்கின்றோம். நன்றி உமக்கு நன்றி, மனநிறைவுடன் சொல்கின்றோம். நன்றி உமக்கு நன்றி, முழு
முழு மனதோட சொல்லுங்க, முழு இருதயத்திலிருந்து சொல்லுங்க அவருக்கு நன்றி, நன்றி. முந்தினவைகளை யோசிக்காதே, பூர்வமானவைகளை சிந்திக்காதே. இதோ கர்த்தர் புதிய காரியங்களை செய்கிறார். உன் சாம்பலான அனுபவங்கள் எல்லாம் இப்பொழுதே துதியின் அனுபவங்களாய் மாறிக்கொண்டிருக்கிறது. எஸ், கண்ணீரோட விதைச்சதெல்லாம் அப்பா இந்த வருஷத்துல உன்னை கம்பீரத்தோட அறுக்க செய்வார். ஹல்லேலூயா, ஆமென்.
புது வாழ்வு தந்தவரே, புது துவக்கம் தந்தவரே, புது வாழ்வு தந்தவரே, புது துவக்கம் தந்தவரே. நன்றி உமக்கு நன்றி, முழு மனதுடன் சொல்கின்றோம். நன்றி உமக்கு நன்றி, மனநிறைவுடன் சொல்கின்றோம். சொல்லுங்க நன்றி, நன்றி உமக்கு நன்றி, முழு மனதுடன் சொல்கின்றோம்.
நன்றி உமக்கு நன்றி, மன நிறைவுடன் சொல்கின்றோம். பிள்ளைகளை மறவாமல் ஆண்டு முழுவதும் போஷித்தீரே. உம் பிள்ளைகளை மறவாமல் ஆண்டு முழுவதும் போஷித்தீரே. குறைவுகளை கிறிஸ்துவுக்குள் மகிமையில் நிறைவாக்கி நடத்தினீரே. என் குறைவுகளை கிறிஸ்துவுக்குள்
ரைட், ஓகே. வணக்கம் வணக்கம் தம்பி. கதைக்கிற கேட்குதா எல்லாருக்கும்? வாய் வாய மட்டும் இருக்கிற சத்தம் மொழியில வேற இல்லை, கதைக்கவே இல்லை, வரும் சைக மட்டும்தானா? வணக்கம். இப்ப கேக்குதா? கொஞ்சமா கேக்குதா? இறுக்கி சொல்லணும். வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
முறைக்கு சாப்பிடலையா மத்தியானம்? ஏன் பிள்ளை சாப்பாடு கொடுக்கல மத்தியானம்? ஆ பிள்ளை சரியான சோறு வாங்கிக்கு சத்தமே வருது இல்லை ஆள்ல இருந்து. ஆ சத்தமா கதைப்புமா? ஆ வணக்கம்.
வணக்கம்.
சரி, அவ்வளவுதான் சவுண்ட். என்ன எனி மைக்கெல்லாம் தான் கொடுக்கணும். சரி, என்ன பேர் தம்பிக்கு? சைலேஷ். ஆ சரி சைலேஷ், சொல்லுங்க என்ன விசேஷம் வீட்டுல? ஆ பிறந்த நாள். எத்தனாவது பிறந்த நாள் அண்டைக்கு? பதினாலு. பதினாலாவது பிறந்த நாள் வந்து கேக்கெல்லாம் பண்றது ரெடி ஆகியாச்சு, இல்லாட்டி வெட்டியாச்சா? ரெடி ஆகியாச்சு. அப்போ சரியான டைமுக்கு தான் வந்து நிற்கிறோம். ஆ சரி, அப்போ உங்களுடைய பதினாலாவது பிறந்த நாளாம்னு சொல்லி ஒரு ஆக்கள் உங்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கணும். இனிய பிறந்த நாள் நல் வாழ்த்துக்கள். ஏன்னா அதாச்சும் உங்கள்கிட்ட பதினாலாவது பிறந்த நாளை கொஞ்சம் ஸ்பெஷல் ஆகணும்னு சொல்லியும் சின்னதாக ஒரு சர்ப்ரைஸோட அவங்களோட அன்பையும் வாழை வாழ்த்தையும் வந்து இந்த சைலேஷுக்கு என்ன முழுமையாக கொடுக்கணுமாமன்னு சொல்லி ஆசைப்பட்டு ஒரு ஆக்கள் மிக்கி மவுஸ்கிட்ட கிஃப்ட் எல்லாத்தையும் கொடுத்து அனுப்பி இருக்கிறோம். உங்கள்ட்ட கொண்டே கொடுத்து உங்களோட பர்த்டே வந்து என்ன கொஞ்சம் ஹாப்பியாக செலிப்ரேட் பண்ணி அவங்களோட அன்பான வாழ்த்துக்களையும் வந்து சைலேஷுக்கு சொல்லிட்டு வரட்டாமட்டு அனுப்பி இருக்கணும். சந்தோஷமா இந்த மாதிரி வந்தது. அப்போ டான்ஸ் எல்லாம் பண்றீங்களா? வெக்கமா? ஆ டான்ஸ் எல்லாம் பண்ண மாட்டீங்களா? நிறைய படிகள் நல்லா ஆடுவாங்க, சின்ன படியெல்லாம் மிக்கியோட நல்லா வடிவா ஆடுவாங்க. நீங்க டான்ஸ் எல்லாம் பண்றீங்க, சரியான வெக்கமா? அப்ப முடிஞ்ச டான்ஸ் பண்ணணும், ஓகேயா? ஆ சரி, ஏன்னா அதாச்சும் உங்களுடைய டான்ஸ் எல்லாம் பண்ணி இந்த இடத்தையும் வந்து ரொம்ப கலகலப்பாக்கி உங்களை வந்து ரொம்பவே ஹாப்பி ஆக்கிட்டு உங்களோட பர்த்டே வந்து என்ன ஒரு நல்ல ஒரு மூமெண்ட்டை கொடுத்துட்டு வரட்டாம்னு சொல்லி இந்த மாதிரி அனுப்பி இருக்கணும். சந்தோஷம் என்ன இருந்தது? எவ்வளோ சந்தோஷம்?
ரொம்ப
ரொம்ப. அப்போ எதிர்பார்த்துறீங்களா இந்த சர்ப்ரைஸ் எல்லாம்? நிறைய பேர் சர்ப்ரைஸ் எல்லாம் பாருது, எனக்கு இந்த பிறந்த நாள் சர்ப்ரைஸ் வருமோன்னு சொல்லி எதிர்பார்த்துனீங்களா? கொஞ்சம் எதிர்பார்க்க இல்லையா? நீங்க எதிர்பார்த்துனீங்களா சொன்ன எங்களுக்கு இந்த கிஃப்ட்டை தந்தாங்க? ஆ நிறைய பேர் சர்ப்ரைஸ் வரதான் வேறு முண்டைக்கு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறார். ஸோ இந்த கிஃப்டை கொடுப்போம்னு சொல்லி தந்தது. அப்படியா?
இந்த
கொஞ்சமா எதிர்பார்த்துனீங்களா?
கேட்டேன் நான்.
நீங்க கேட்டீங்களா என்ன சர்ப்ரைஸ் பண்ண சொல்லி? யாரு கேட்டு நீங்கள்?
அண்ணா
அண்ணாவே. அப்ப அண்ணா அண்ணா கேட்ட நீங்கள்? அண்டா வேண்டாம் என்ன சொன்னவா?
அண்ணா காசு வேணுமா?
அண்டாட்ட காசு இல்லையாமா? அண்டாட்ட நிறைய எங்க இதுக்கு அண்டா நிற்கிறாவா? ஆ, அண்டா நிறைய காசு வச்சுக்கிறா போய் சொல்றா போல இருக்கு. அப்படியா? ஆ, அப்ப அண்டா செய்யலையா சர்ப்ரைஸ் உங்களுக்கு? ஆ, செய்திருப்பா. சரி, நான் அதாச்சும் உங்களை வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்குமாம்னு சொல்லி ஒரு ஆகலை என்ன எங்கள்கிட்ட கிஃப்ட் எல்லாத்தையும் தந்து அனுப்பி இருக்கிறோம். இன்னும் வேறு வேறு கிஃப்ட் எல்லாம் இருக்குது. உங்கள்கிட்ட கொண்டே கொடுத்து உங்களோட பர்த்டே வந்து நான் ரொம்ப வடிவாக செலிப்ரேட் பண்ணி கேக்கெல்லாம் கட் பண்ணி உங்களை வந்து ரொம்ப ஹாப்பியாக்கிட்டு வரட்டாமன்னு சொல்லி அனுப்பி இருக்கணும். அப்போ நினைச்ச மாதிரி இந்த எந்த அனுப்பா அனுப்பாட்டிக்கும் சர்ப்ரைஸ் வந்துருக்கு. ஏன்னா சந்தோஷமா? சரி, ஏன்னா அப்போ யார் இன்றைக்கு இந்த சர்ப்ரைஸ் எல்லாம் உங்களுக்கு அனுப்பி இருக்கணும்? யாரா இருக்கும்? அண்டா கேட்டீங்களா? அண்டா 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 அனுப்பாம விட்டாவே கேட்டு வேண்டாம் அனுப்பாம விட்டா என்ன? ஆ, வேற ஒரு ஆக்கள் இந்த மாதிரி தந்த கிஃப்ட் எல்லாம் தந்து அனுப்பி இருக்கணும். உங்கள்கிட்ட கொண்டே கொடுத்துட்டு விரட்டாமன்னு சொல்லி யாரா இருக்கும்? கெஸ் பண்ணிடலுமா? சைலேஷுக்கு இப்படி எல்லாம் செய்யறேன்னு சொன்னா யாரா இருக்கும்? உங்களோட பர்த்டே ஆகும்னு சொல்லி மறக்காம ஞாபகம் வச்சு எல்லாரும் விஷ் பண்ணிட்டோமோ? எல்லாரும் விஷ் பண்ணிட்டோம். விஷ் பண்ணாம யாராச்சும் மறுபடியும் யோசிச்சு பாருங்க. ஒரு ஆக்கள் இருந்தாங்க விஷ் பண்ணலையா? இந்த மாதிரி கிஃப்ட் எல்லாத்தையும் அனுப்பிட்டு தான் உங்களை விஷ் பண்ண போயிடுவோம் வெயிட் பண்ணிக்க நிற்கிறோம். அப்படி யாராச்சும் இருக்கிறாங்க?
இல்லை.
வடிவா யோசிச்சு பாருங்க. தூரத்தில் இருக்கிறாங்களே யாராச்சும் கால் பண்ணி விஷ் பண்ணுவியா? அன்றைக்கு எல்லாரும் விஷ் பண்ணிட்டோம்.
கால் பண்ணி.
அப்போ ஆட்டம் அவங்களுக்கு சொன்ன நாங்கள் விஷ் பண்ணையில கிஃப்டை கொடுத்துட்டு சைலேஷங்களை சரியா சொன்னா மட்டும்தான் நாங்கள் விஷ் பண்ண போறோமான்னு வெயிட் பண்ணி நிற்கிறோம். சான்ஸ் இருக்கா? யாரா இருக்கும்? சரி நீங்க சொல்லுங்க பாப்போம். எனக்கு இப்படி கிஃப்ட் எல்லாம் அனுப்புறேன்னு சொன்னா கட்டாயம் இவையெல்லாம் இருக்கும்னு சொல்லி யாரும் இருக்கிறாங்களா?
அண்ணா இல்லை அப்பா.
ரெண்டா இல்லைண்டா அப்பா ரெண்டு பேருமே அனுப்பியிலே. ஆ, ரெண்டு பேரும் அனுப்பல, வேறு ஒரு ஆக்கள் கொடுத்து அனுப்பி இருக்கணும். நம்ம கொடுத்தாலும் கோவிக்க போயிடும். நாங்க அனுப்பி இருக்கணும். வேற ரெண்டாவட்டை ரெண்டாவையும் அப்பாவையும் சொல்லி போறோம். அப்பா சொன்ன சர்ப்ரைஸ் பண்ண போறோம் இல்லையா?
இல்லை.
அப்பா அப்பாவை சொல்றீங்க. அப்பா கிஃப்ட் எல்லாம் தந்துட்டார் அன்றைக்கு.
ஆ, இல்லை.
அப்பா கிஃப்ட் தந்தவர் அன்றைக்கு. அப்பா அப்பா அனுப்பியிருப்பார் அன்றைக்கு. ஆ, அப்பாவும் கொடுக்கல. அவர் வேறு ஒரு குளூ ஏதாச்சும் வேணுமா? ஆ, வயசு போன ஒரு அக்கா ஒரு ஆள் தந்துருக்கிறா. கேர்ள் ஃப்ரெண்டுன்னு சொல்லிடலாம். எனக்கு பதினாலு வயசு. என்ன வேல் பதினாலு வயசா கேர்ள் ஃப்ரெண்ட் இல்லை நைஸா சொல்லினா. ஆ, ஊத்த பழக்கம் வேணா வேலுக்கு. அப்படியா? சரி, ஒரு அக்கா ஒரு ஆள் தந்து அனுப்பியிருக்கா. உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமான்னு சொல்லி யாரா இருக்கும்? உங்களோட பர்த்டேக்கு தான் பெரிய இல்லையா? ஸோ இந்த கிஃப்ட் எல்லாத்தையும் கொடுத்துட்டு வாங்கன்னு தந்தது.
அண்ணா.
அப்ப அண்டா தான் அண்டா என்ன அண்டா அளவில் பாசமா அண்டா கொடுக்கலையா? நான் இப்போ கடைசியில் சொல்லுவோம் யாருன்னு சொல்லி. அது அப்புறம் ஃபீல் பண்ணக்கூடாது. இன்னும் வேற கிஃப்ட் எல்லாம் இருக்குது. நீங்க தங்களை சரியா கண்டு இன்னும் ரெண்டு கிஃப்ட் இருக்குது. தங்களை சரியா கண்டுபிடிச்சு சொன்னா அதுல ரெண்டு கிஃப்டையும் கொடுக்கட்டுமா? தங்களை கண்டுபிடிச்சு சொல்லலன்னு சொன்னா பெரிய கிஃப்ட் ஒன்று இருக்கு. அந்த கிஃப்டை திருப்பி கொண்டு வரட்டுமா? திருப்பி கொண்டு போகுமா? ரெண்டு கிஃப்ட்ல ஒன்றை கொடுத்துட்டு ஒன்றை கொண்டு வரட்டுமா திருப்பி? ஆ, பெரிய இதில் சும்மா கேட்கலாம் இல்லை, வேற ஒரு பெரிய கிஃப்ட் இருக்கு. என்ன கிஃப்டா இருக்கு? ஏதாச்சும் கிஃப்ட் கேட்டுறீங்களா யார்கிட்டயும்? எனக்கு இந்த கிஃப்ட் வேணுமான்னு சொல்லி? ஆ, கேட்க இல்லையா? அப்போ இப்போ உங்களுக்கு பிடிக்குமா சொல்லி ஒரு கிஃப்ட் ஒன்று தந்து அனுப்பியிருக்கணுமே. ஆ, சரி, எந்த ஸ்கூல்ல படிக்கிறீங்க?
முத்துதம்பி.
முத்து தம்பி ஸ்கூல்ல இருந்து யாராச்சும் இந்த மாதிரி அனுப்பிடுவீங்க உங்களை படிக்கிறாங்க? பாய்ஸ் ஸ்கூலோ கேர்ள்ஸும் பாய்ஸும் படிக்கிற ஸ்கூலோ?
பொய்சும்பு.
ரெண்டும் படிக்கிற ஸ்கூல். அப்போ அங்கேருந்து யாராச்சும் அனுப்பியிருப்பீங்க? என்டாக்கள் லைட்டாக ஏதோ கதையெல்லாம் முடியணும். ஆ, நான் இந்த வயசு நீங்கள் என்ன பழுதாக்காங்க என்ன அப்படித்தானே? ஆ என்ன பிள்ளை படிக்கணுமே, என்ன ஓலை வேலையெல்லாம் இருக்குது. ஆ சரி, அப்போ யாருன்னு சொல்லி பார்ப்போமா? இல்லாட்டி கிஃப்டை பார்ப்போமா? யாருண்டு சொல்லி பார்ப்போம்.
சொல்லிப்பா.
கிஃப்ட் வேணாமா? அப்போ
கிஃப்ட் போகிறப்பா.
நீங்கள் சரியா சொல்லாட்டிக்கும் கிஃப்டை திருப்பி தானே கொண்டு போக போகிறோம். அப்போ பார்க்காம விடலாம் அதுவும் பார்க்க. ஆ நீங்கள் சரியா கெஸ் பண்ணி சொல்லி இல்லையா? சரி, ஸ்ட்ராங்காக சொல்லுங்க. நீங்கள் என்னத்தை சொன்னாலும் இப்படி கிஃப்ட் எல்லாம் கொடுக்குறேன்னு சொன்னால் கட்டாயம் இவியல் தான் சொல்லி இருக்கணுமா? யார்
அண்டா.
அண்டா எல்லாத்துக்கும் அண்டா தான், அண்டா தான் கொடுத்துருப்போம். வேறு யாரும் கொடுக்குறதுக்கு இல்லை. ஆ இதுக்கு வேறு யாக்கள் நிறைய பேர் நிற்கணும்.
அண்ட்
உங்க அண்டா சித்தப்பாக்கள் கன பேர் நிற்கணும். என்ன அம்மா எல்லாம் நிற்கிறாவா? அப்போ அவையெல்லாம் கொடுக்க மாட்டேனவா? ஆ சரி, கிஃப்ட் ஒன்று பார்ப்போமே. என்ன அந்த குட்டி கிஃப்ட் எங்க குட்டி மிக்கிட்டியா இருக்கு? ரைட், மிக்கிட்ட வாங்குவோம். என்ன மிக்கி? ஆ ரைட், ஓப்பன் பண்ணுங்க. ஓப்பன் என்னவா இருக்கும்? என்னவா இருக்கும்? குட்டி பாக்ஸா இருக்கு. ஆ ஏ நீங்களும் வாங்கி கொடுத்தீங்க.
மோதிரம்.
அப்ப மோதிரம் மட்டும் சொல்றீங்க பாப்போம். ரைட், என்ன வந்திருக்கு? ஐயோ, கெஸிங் பிள்ளையா போச்சு. ஆ மோதிரம் மட்டும் சொன்னீங்க, என்ன இருக்கு? வெளியில எடுங்க. சரி, தங்கத்துல செயின் இல்லாம வந்திருக்குது. அப்ப தங்கத்துல செயின் கொடுக்கணும்னு சொன்னா எண்டா காசு இல்லையான்னு சொன்னவா? அப்ப எப்படி செயின் இல்லாம வந்திருக்கும்? ஸோ எண்டா கொடுத்துருக்க மாட்டேன். ஓகே, இப்ப கன்ஃபார்மா? இல்லாட்டி இப்போ எண்டா தானே கொடுத்தவா?
அண்டா இல்லாட்டி
ரெண்டு பேரும் கொடுக்கல. ஆ எண்டா காசு இல்லையான்னு சொன்னவா? அடுத்த சங்கிலி இல்லாம வந்திருக்குது. அப்ப யாரா இருக்கும் சங்கிலி எல்லாம் கொடுக்குற அளவுக்கு ரொம்ப முக்கியமான ஆக்கள் யாராச்சும்?
அண்டா.
எண்டா எண்டா நல்ல வசதி தானே அப்ப. ஆ போய் சொன்னவா உங்களுக்கு காசு இல்லையேந்து? அப்படியா? ஆ சரி, ஓகே. என்ன மிச்ச கிஃப்டையும் பாப்போமா? என்ன லைட்டா வேர்க்கிற மாதிரி இல்லாங்கிறது பயமா இருக்கா? ஏன் பயமா இருக்கு? ஆ கிஃப்ட் எல்லாம் வந்திருக்கு, ஹாப்பியா இருக்கணும். என்ன பயம்? என்ன எனக்கு பயமில்ல, அண்டாக்கள் தான் சும்மா தேவையில்லாத கதைகள் கதைக்கணும். அப்படியா? அதுக்கு தான் பயமா இருக்கா? இல்லாட்டி வெக்கமா இருக்கா? ஆ சரி, எனி கால் பார்க்கவே மாட்டார் உங்களுக்கு, கீழே தானே குலுங்கிட்டுது. ஆ சரி, அந்த மெட்ட கிஃப்டையும் பாப்போம். என்ன அப்போ செயின் இல்லாம வந்திருக்கு அப்படின்ட்டு பெரிய ஹாப்பி தான். பாட்டி எல்லாம் இருக்கும்? பாட்டி ஒன்றும் இல்லையா? நான் செயினை வைத்து போட்டு அது ஆசையா வாங்கி தந்த செயினை நான் கழுத்துல போட்டிருக்கணும். வேணா விற்கிறதா இல்லையே? விற்கக்கூடாது. என்ன ஆசையா வாங்கி தந்த செயின். சரி, அப்புறம் மெட்ட கிஃப்டையும் வாங்குவோம்.
செயினை போடுவோமா? ஆ, இதுக்கு யார் செயின் போடும் உங்களுக்கு விருப்பம்? உங்க மாமியை கூப்பிடுவேன், நீ தான் ரெண்டு வரல வாரா. சரி, யார்ட்ட கையால போட்ட உங்களுக்கு விருப்பம்? சரி, யார் போட்டாலும் நீ கல்லண்டா விட்டு கொடுக்க மாட்டே. ஏன்னா பிறகு அவனை அவையில கூப்பிட்டு அவையில கூப்பிட்டுன்னு வந்துடும். ஆ, ஹேர் போட்டாலும் எனக்கு நிறைய செயின் வந்தா காணும், அப்படிதானே? ஆ சரி, நான் கடைசியில் கேக் வெட்டேக்க போடுவேன். என்ன ரைட், அப்படி அந்த மிச்ச மெத்த கிஃப்டே மூவ் பண்ணுங்க. என்ன அவங்க ஆ
டான்ஸ் ஆடினா தான் போடுவாங்க.
டான்ஸ் ஆடணுமே, கிஃப்ட் எல்லாம் தாரம். சரியா? சரியா, அப்படியே வாங்கி ஓப்பன் பண்ணுங்க. Thanks எல்லாம் இல்லை, நான் கிஃப்ட் உங்களை கேட்டேன் இல்லை தானே?
சரி, நான் உங்களுக்கு ஏதோ சொல்ல வரேன்.
அப்போ நாளை பெரிய புழுவன் தான், நாளை ஃபேஸ்புக்கில் எல்லாம் பெற போறார். அப்படியா? ஸ்கூலுக்கு பையனுக்கு என்னடா நான் சர்ப்ரைஸ் எல்லாம் வந்தது, பெரிய கில்லாடி தான் நீ ஏன்னா? ஆ ஸ்கூல்ல போய் புழுவுறது எல்லாருக்கும். அப்ப சர்ப்ரைஸ் பண்ண கேட்டு நீங்கள் ரைட் வாங்குங்கோ, மிக்கி கொடுங்க. ரைட், என்னடாப்பா என்ன சொன்ன மாதிரி இது இருக்கோ, ஹீரோ மாதிரி இல்லாமல் வலிக்கிட்டு நிற்கிறார். ஆ வேற இதுல நிற்கிறது யார் நிற்கிறது? நீங்க வேற அண்டா நிற்கிறா?
அண்டா
ஆ அப்ப ஃப்ரேம் எல்லாம் பிடிச்சிட்டு இருக்கா? அப்ப யார் கொடுத்த கிஃப்ட் எல்லாம்?
அண்டாவா
அண்டா தான் ஷுவர். ஆ ஆனா அண்டா கொடுக்க இல்லையா? ஆ அண்டா இல்லையான்னு சொன்னா இப்ப டான்ஸ் பண்ணணும் கடைசியா. ஓகேயா? கேக் கட் பண்ணுவோமா? கட் பண்ணிட்டு பார்ப்போமா, இல்லாட்டி யாருன்னு சொல்லி பார்ப்போமா? அவ்வளோ ஆசையா இருக்கா? ஆ அவ்வளோ விருப்பமா இருக்கா? யாரா எனக்கு இந்த மாதிரி எல்லாம் கிஃப்ட் அனுப்பினு சொல்லியா? சரி, அப்ப யாருன்னு சொல்லி பார்ப்போமா? சரி, உங்களுக்கு யார் ரொம்ப ரொம்ப பிடிக்கும்? ஆ எல்லாத்துக்கும் வேண்டாதான்.
அண்டாவா
அப்பா அம்மா எல்லாம் பிடிக்காதா?
அப்பா எப்படி?
அப்ப எல்லாத்துக்கும் வேண்டாம். வேலை வேணும் சும்மா வாயில நிக்கிறவங்க என்னத்துக்கு எடுத்தாலும் வேண்டா அண்டா அண்டா. அப்படியா? வேற கேர்ள் ஃப்ரெண்ட் அதுக்கு வேண்டாவா? ஆ ஆ கேர்ள் ஃப்ரெண்டா? கேர்ள் ஃப்ரெண்டா அம்மாவா அண்டாவா? ஆ ஆ சும்மா தேவையில்லாத கதையெல்லாம் காய்க்காத அடிச்ச கலாச்சி விட்டுற மாதிரி இல்ல.
அப்படியா? சரி, ஏன்னா அவ பிள்ளைக்கு யார் கிஃப்ட் எல்லாம் கொடுத்தோன்னு சொல்லி பாப்போமா? சரி, என்ன அதாச்சும் வந்து இன்றைக்கு உங்கள்ட பர்த்டே என்ன? சரி, உங்களோட பர்த்டேன்னு சொல்லி இந்த கிஃப்ட் எல்லாத்தையும் அனுப்பினவைக்கு உங்களை ரொம்ப ரொம்ப பிடிக்குமாம், ரொம்ப பாசம் வச்சுக்கணுமாம் என்று சொல்லி உங்களுக்கு என்ன பிடிச்ச மாதிரி கிஃப்ட் எல்லாம் அனுப்பணும். இன்றைக்கு உங்களை வந்து ரொம்பவே ஹாப்பியாக்கி சந்தோஷப்படுத்தி என்ன நல்லா இந்த இடத்தையும் கலகலப்பாக்கி உங்களோட பர்த்டே ஒரு மறக்க முடியாத நாளாக மாற்றணுமாம்னு சொல்லி ஆசைப்பட்டு ஒரு ஆட்கள் இந்த மாதிரி அனுப்பியிருக்கணும். ஆ யார்? ரெண்டாதான். ஆ இன்றைக்கு ஆட போறேன். இந்த அஞ்சு பாட்டு பாடு போடும். இன்றைக்கு இந்த அஞ்சு பாட்டு போடுவோம். அஞ்சு பாட்டு போட்டாலும் ஆடணும். ஓகேயா? சரி, என்ன அதாச்சும் இன்றைக்கு ஆஹ் சைலேஷின் பிறந்த நாளாமன்னு சொல்லி என்ன உங்களை ரொம்ப ரொம்ப பிடிக்குமாம்னு சொல்லி உங்களுடைய ரொம்ப ஹாப்பியாகணுமாம். அவங்களோட என்ன வாழ்த்துக்களையும் அவங்களோட ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைக்கணுமாம்னு சொல்லி ஆசைப்பட்டு பிள்ளை இந்த மாதிரி கிஃப்டை ரெண்டு பேர் சேர்ந்து அனுப்பியிருக்கிறேன். வேணா சரி, ஒன்று அண்டா அண்டாண்டு வச்சுக்கொள்ளுவோம். வேணா சரி, ஒன்று அண்டா மட்டும் யார்?
அப்பா
அப்பா. ஆ இதுக்கு நிக்கணுமா ரெண்டு பேரும்? அப்ப இங்க ரெண்டு பேரும்?
அப்பா வெளிநாடு.
ஆ அப்பா வழியில நிக்கிறா, ரெண்டா நிக்கிறாவா?
அப்பா வெளிநாடு.
ரைட். என்ன சரி, அதாச்சும் பிள்ளைக்கு இன்றைக்கு கிஃப்ட் எல்லாத்தையும் கொடுத்து உங்களை இன்றைக்கு நான் விஷ் பண்றது யாருன்னு சொன்னா நீங்க சொன்ன மாதிரி உங்களோட அப்பாவும் அப்பாவோட சேர்ந்து உங்களோட அன்றாவும். ஆ என்ன சிரி சிரிப்பா காணில்ல? நான் சொன்னதான் சரியா உண்மையா போச்சுன்னு ஒரு சிரிப்பு இல்லை? ஆ ஹாப்பியா உங்களுக்கு? சரி, அப்ப அப்பா வந்து தூரத்துல நிக்கிறார். அப்பா வீடியோ கால்ல நிக்கிறாரா? ரைட், அப்பா பார்த்து நிற்கிறார். அப்பா வந்து தான் தூரத்துல நிற்கிறாராம். ஸோ என் என்ன என் பிள்ளைண்ட இன்றைக்கு பிறந்த நாள். அவர்கிட்ட பிறந்த நாளுக்கு நான் பக்கத்துல இல்லை, தூரத்துல இருக்கிறேன். தூரத்துல இருந்தாலும் இந்த மாதிரி கிஃப்ட் எல்லாத்தையும் கொண்டே கொடுத்து அவரை ரொம்ப ஹாப்பியாக்கிட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்பி இருக்கிறாரு. டேய், நான் அளவே இல்லை, என்னடா கண்ணை திறக்கிறேன் என்ன? ஆ? இவனுக்கு லூஸ் என்ன வேற பிளான் விளங்கல என்ன? ஆ? சரி, அப்ப ஹாப்பியா உங்களுக்கு? ஆ என்ன சொல்ல போறீங்க அப்பாவுக்கும் அண்டாக்கும்? ஒன்றும் சொல்ல இல்லையா? ஆ கேட்ட மாதிரி சர்ப்ரைஸ் எல்லாம் வந்துருக்குது, ஒன்றும் சொல்ல இல்லையா? Thank you எல்லாரும் சொல்றானே வளமையா thank you. ஸ்பெஷலாக ஏதாச்சும் அப்பாவுக்கு அப்பாவுக்கு தூரத்தில் நின்று பார்த்து நிற்கிறார். அப்பாவுக்கு ஏதாச்சும் ஸ்பெஷலாக சொல்ல போறீங்களா? நீ அப்பா பிள்ளை இந்த பர்த்டே இந்த மாதிரி எல்லாம் பெருசாக செலிப்ரேட் பண்ணணுமா அப்படின்னு அனுப்பி இருக்கிறார். ஒன்றும் இல்லையா அப்பாவுக்கு? சந்தோஷம், I love you ஒன்றும். ஆ சந்தோஷம், I love you சொல்ல மாட்டீங்களா? இல்லாட்டி கேர்ள் ஃப்ரெண்டு மட்டும் தானே அது? ஆ லைட்டா வைக்காம இருக்குது என்ன? சரி ஓகே. அண்டா நிற்கிறேன். அண்டாக்கு என்ன சொல்ல போறீங்க? அண்டா இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி எல்லாம் செஞ்சிருக்கா. ஒன்றும் வேண்டாங்க, ஒன்றும் இல்லையா? வார்த்தைக்கு வார்த்தை எண்டான்னு சொன்னீரா?
I love you.
அண்டாக்கு மட்டும் I love எப்படி அப்பாக்கு இல்லை? சரி, அண்டா கிட்ட கூப்பிடுறக்க கட்டி பிடிச்சி சொல்லிவிடு. வேற சொல்ல அண்டா வா, இறை கூப்பிடு, வா இறை கூப்பிடுண்டா. என்ன கேர்ள் ஃப்ரெண்ட் ஒழும்பி வாங்கோ. ரைட், கட்டி பிடிச்சி எண்டா கொஞ்சம் I love யூன்னு சொல்லிடுங்க. எல்லாரும் கை தட்டணும், சும்மா வச்சிருக்க கூடாது. ரைட், சந்தோஷமா? அப்ப அப்பாவுக்கு என்ன சொல்லி? அப்பா வீடியோ கால் இருக்கார். அப்பாவுக்கு ஒரு அவ்வான்னு கொடுத்துருங்க, வாங்கி வீடியோ காலில் கொடுத்துருங்க. ஃபோனை கொடுங்க ஆள்கிட்ட.
வாங்கோ, அப்பாவுக்கு ஏதாச்சும் சொல்லிட்டு thank பண்ணிட்டு.
தேங்க்யூப்பா.
அப்பா ஒருத்தவங்க வாயால்.
ஓ ஓ.
சரி, நான் கேக் வெட்டுவோமா? ஆ, அடுத்த வருஷம் அப்பா வருவாராமா? கட்டாயம் வேற சொல்லுங்க. அடுத்த வருஷம் மிக்கிக்குள்ள வேற சொல்லுங்க. ஆ? சரி, ஓகே, நான் கேக் கட் பண்ணுவேன் வேணா.